போஸ் பண்ற தில்லாலங்கடி வேலை சீக்கிரமாவே இங்க காவியாவுக்கு தெரிய வந்து காவியா போஸை ஓங்கி ஒரு அறை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனம், இதுக்காகலாம் எதுக்கு தனம் உக்காந்து அழுதுகிட்டு இருக்க? இங்க பாரு, நீ என்னோட தங்கச்சி, நானே தைரியமா இருக்கும்போது உனக்கு தைரியம் எங்க போச்சு? நீ ஓங்கி ஒரு அறை கொடுக்க வேண்டியது தானே? அக்கா அதான் சொல்றேன்ல, நான் கொடுக்கும்போது தான் அந்த சித்ரா வந்துட்டாங்க, அதனாலதான் என்னால அடிக்க முடியல. அதுவும் இல்லாம என்னை கேவலமாலாம் பேசுனாங்க. அவ முன்னாடி பேசும்போது எப்படிக்கா என்னால அந்த இடத்துல நின்று பேச முடியும்? அதனால தான்க்கா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அழுதுகிட்டே இங்க ஐஸ்வர்யா தன்னை அடிச்சதாவும் சித்ரா தன்னை அவமானப்படுத்தி பேசினதாவும் ரெண்டுத்தையுமே இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட ஒண்ணு விடாம சொல்ல தமிழுக்கோ பயங்கர கோவம் வந்து, இதுக்கு மேலேயும் நான் பொறுமையா இருக்க மாட்டேன், நீ எழுந்து வா. அக்கா வேண்டாக்கா, பிரச்சனை வேண்டாம், நீ விடு அமைதியா. இன்னொரு தடவை அவ என்கிட்ட பிரச்சனைக்கு வந்தா நான் பாத்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்காம இங்க ஐஸ்வர்யா இங்க தன்னோட தங்கச்சியை அடிச்சுட்டுதான் ரொம்ப கோபம் வந்து தனத்தோட கையை புடிச்சு நேரா அங்க ஈஸ்வரியோட ரூமுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரி, சித்ரா, அங்க ஐஸ்வர்யான்னு மூணு பேருமே, ஏ ஐஸ்வர்யா, நீ இன்னைக்கு அந்த தனத்தை அடிக்கும்போது எனக்கு பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா அங்க ஐஸ்வர்யா கிட்ட சொல்ல, பின்ன என்னையே அவ குரங்குன்னு சொல்லியிருக்கா, அதனாலதான் வந்த கோபத்துக்கு அவளை நான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்க அங்க தமிழ்ச்செல்வி வேக வேகமா வந்து இங்க ஈஸ்வரியோட ரூம் கதவை தட்டுறாங்க. அதே நேரம் இங்க கதவை திறந்து பார்க்க உடனே இங்க தமிழ்ச்செல்வியோ, எங்க அவ, அந்த ஐஸ்வர்யாவை வெளியே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல உடனே அங்க சித்ரா இருந்துகிட்டு, ஏய் என்ன என்னமோ அப்படியே உன் தங்கச்சி நல்லவ மாதிரி இங்க கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி என்ன ஐஸ்வர்யாவை கூப்பிட சொல்ற, ஐஸ்வர்யாவை கூப்பிட்டா நீ என்ன பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்ல உடனே இங்க தமிழ்ச்செல்வி வேக வேகமா ரூமுக்குள்ள போறாங்க. அங்க இருந்த ஐஸ்வர்யாவை எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் தங்கச்சிய நீ கை நீட்டி அடிச்சிருப்ப ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஐஸ்வர்யாவை தமிழ்ச்செல்வி ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. உடனே இங்க ஐஸ்வர்யா இருந்துகிட்டு, என்ன தமிழ் இப்போ எதுக்காக நீ என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஐஸ்வர்யா கேட்க, பின்ன என் தங்கச்சியை நீ அடிச்சா நான் என்ன அமைதியா இருப்பனா? எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் தங்கச்சிய பைத்தியம்னு சொல்லியிருப்ப, அதனாலதான் அவ உன்னை குரங்குன்னு சொல்லியிருக்கா. நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுல உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைய எதுக்காக நீ அடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல உடனே அங்க இருந்த ஐஸ்வர்யா இருந்துகிட்டு, பின்ன அவ நான் என் மாமா மேல ஆசைப்படுறேன், இவ என்னமோ அவ மாமா மாதிரி வந்து நீ ஆசைப்படாத அதை படாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, என் மாமா கிட்ட நான் பேசுவேன் கொஞ்சுவேன், அதை சொல்றதுக்கு இவ யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல இங்க தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப குழப்பமாவே ஆகுது. உடனே அங்க நின்னுகிட்டு இருந்த தனத்தை பார்த்து, ஏ தனம், இந்த பொண்ணு என்ன சொல்லுது, ஏதோ மாமா அது இதுன்னு ஒண்ணுமே புரியலையே, இந்த பிரச்சனை உங்களுக்குள்ள எதனால வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்க, அக்கா அது வந்து அன்னைக்கு நாம குடிசை வீட்டுல இருந்தோம்ல, அப்போதான் அன்னைக்கு நீ காலேஜ் போயிட்டு இருந்தக்கா, அந்த நேரம் மாமா வெளியே நின்று எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்போ இவளோட பார்வையே சரியில்லை, மாமாவை ஒரு மாதிரி பார்த்தா. அதுக்கப்புறம் நானே திட்டி கோவப்பட்டு பேசினேன், இந்த மாதிரி இன்னொரு தடவை என் மாமாவை பார்க்கற வேலை வச்சுக்காத, தொடுற வேலை வச்சுக்காதுன்னு. இவ என்ன தெரியுமாக்கா சொன்னா, அப்படிதான் என் மாமாவை தொடுவேன் பாப்பேன்னு என்கிட்டயே சொல்றா. அதனாலதான்க்கா எனக்கு கோபம் வந்தது, இவளை நான் குரங்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனம் சொல்ல தமிழ்ச்செல்விக்கோ ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. உடனே ஐஸ்வர்யா பார்த்து, ஏய் என்ன சேது மாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியா? இங்க பாரு, நான் இன்னும் அவருக்கு டிவோர்ஸ் கொடுக்கல, இப்ப வரைக்கும் அவர் எனக்கு புருஷன், நான் அவருக்கு பொண்டாட்டி. தேவையில்லாம லூசு மாதிரி அவரை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற வேலையே இத்தோட நிறுத்து. சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்றேன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி தெரியிற, படிச்ச பொண்ணு மாதிரி இருக்க, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டுல இருந்துட்டு போற வேலையை பாரு. தேவையில்லாம அடுத்தவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அடுத்தவளோட புருஷன் மேல ஆசைப்படுற வேலையை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஐஸ்வர்யாவை பார்த்து ரொம்ப கோபத்தோட சொல்ல, உடனே அங்க இருந்த ஐஸ்வர்யா இருந்துகிட்டு, ஹலோ ஹலோ மேடம், உங்களுக்கு எப்பவோ சேது மாமாவை பிடிக்காம போயிடுச்சு. நீங்க ரெண்டு பேருமே கோர்ட்டு வரைக்கும் போய் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க. ஸோ என்னைக்கா இருந்தாலும் நீ சேது மாமா விட்டு பிரிஞ்சு போக தானே போற. அப்போ சேது மாமா அனாதையா நிக்கணுமா என்ன? அதனாலதான் சேது மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த நொடியே நான் ஆசைப்பட்டுட்டேன். இனிமே நான் மாமாவை தான் கல்யாணம் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஐஸ்வர்யா சொல்ல, இதை கேட்டதும் தனத்துக்கு கோபம் வந்து மறுபடியும் அங்க நின்றுட்டு இருந்த ஐஸ்வர்யாவை ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏய் தனம், என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அங்க தனத்தை பார்த்து கேட்க, பின்ன என்னக்கா ஏன் மாமா, அதாவது உன் புருஷனை இவ கல்யாணம் பண்ணிப்பன்னு நம்ம எதிரிலேயே சொல்றா, நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்கணுமா என்ன? நீ வேணா பொறுமையா இரு, ஆனா என்னால இருக்க முடியாது. எனக்கு இருக்கிறதே ஒரு மாமா, இவ என்னமோ அவரை கல்யாணம் பண்ணிப்பன்னு நாய் நாக்கு தொங்க போட்டு அலையிற மாதிரி இவ என்னமோ அலைஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்க. அக்கா இப்பவே இந்த விஷயத்த வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லிடணும்க்கா, சூட்டோட சூட்டா இந்த விஷயத்த முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனம் ரொம்ப கோபத்தோட தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்ல, உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, ஏ தனம், இவ என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா எனக்கு டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இவ என் மாமாவை பார்க்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அங்க இருந்து போக, உடனே ஐஸ்வர்யாவோ இங்க தனத்தை பார்த்து, இங்க பாரு, உன் அக்கா ஆயிரம் சொன்னாலும் நான் சேது மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். உன் அக்கா என்னைக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு தூர போறாளோ மறுநாளே உன் சேது மாமா என் கழுத்துல தாலியை கட்ட தான் போறாரு, நீங்க அதை வேடிக்கை பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஐஸ்வர்யா தனத்தை பார்த்து பேச, தனமோ கோபம் வந்து அங்க இருந்து போயிடுறாங்க. உடனே அங்க இருந்த சித்ராவும் ஈஸ்வரியும் வந்து, ஏ ஐஸ்வர்யா, உன்னை நான் கூட என்னமோ நினைச்சேன், கடைசியில நீ பயங்கரமான ஆளா தானே இருக்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த தமிழ்ச்செல்வி பிடிக்காத வாழ்க்கையை தான் அந்த சேது கூட வாழ்ந்துகிட்டு இருக்கா. காலையில கூட எவ்வளவோ வீட்டுல இருக்க பெரியவங்க எடுத்து சொன்னாலும் அவ என்ன தெரியுமா சொன்னா, எனக்கும் அந்த சேதுவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவருக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்க தான் போறேன்னு உறுதியா சொல்லிட்டு போறா. நீ எதுக்கும் கவலைப்படாத, அவ மட்டும் சேதுவை பிரிஞ்சு போயிட்டானா நான் இந்த வீட்டுல எடுத்து பேசி உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், புரிஞ்சுதா? சீக்கிரமா நீ அப்படியே மங்குனி மாதிரி இருக்காத, அப்பப்ப சேது கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்துக்கிட்டே இரு, அவன் மனசுக்குள்ள நுழையிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஈஸ்வரியும் சித்ராவும் ஐஸ்வர்யா கிட்ட பேசி ஆசை வார்த்தைகளை காட்டி அந்த ஐஸ்வர்யாவோட மனசையும் மாத்துறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ரொம்ப கோபத்தோட வந்த தனு அங்க இருந்த சேதுவை பார்த்து, மாமா மாமா இங்க பாருங்க, இந்த வீட்டுல ஒரு ஐஸ்வர்யான்னு ஒருத்தி வந்திருக்காளே, அவ இல்லாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு அவ கூட பேசுற வேலையை மட்டும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க தனம் சேதுவை பார்த்து சொல்ல, ஏன் தனம் என்னாச்சு அப்படின்னு சேது கேட்க நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சேது கிட்ட சொல்ல, அப்படி அவ சொன்னா, ச்சே அவ ஏதோ சின்ன பொண்ணு, சின்ன வயசுல இருந்து பழகுனாலேன்னு சொல்லிட்டு அவகிட்ட ஒரு அன்பா நாலு வார்த்தை பேசினேன், கடைசியில இப்படி கேவலமா என்கிட்ட நடந்திருக்காளே, நீ சொல்லிட்டல, இனிமே நான் அவகிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்க மாட்டேன், சரிதானே தனம், என் மேல நீ எந்த கோபமும் படாத. அது மட்டும் இல்ல, ஆமா இந்த விஷயத்த அந்த ஐஸ்வர்யா சொல்லும்போது உன் அக்காவோட முகம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த தனத்துக்கிட்ட சேது கேட்க உடனே தனம் இருந்துகிட்டு, அட போங்க மாமா, ஆயிரம் தான் நடந்தாலும் அக்கா உங்களை ஏத்துக்கவே மாட்டா போல இருக்கு, ஏன்னா அந்த இடத்துல கூட எனக்கு விவாகரத்து கிடைக்கிற வரைக்குமாவது அவர்கிட்ட வராத, விவாகரத்து கொடுத்து முடிச்ச பிறகு நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு ஏன் எதிரிலே சொல்றா. அவ இன்னமும் மனசு மாறவே இல்லை, சீக்கிரமா அவ மனசை மாத்த பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனா சேதுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.